பேர் சொல்றது நாகரிகம் இல்லைல்ல ஆண்டி. அப்புறம் நீங்களும் அந்த பொண்ணை தப்பா நினைச்சிட்டீங்கன்னா?
இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா? இப்படி நினைக்கிறவனுக்குலாம் நல்லதான்ப்பா நடக்கும். எப்படித்தான் இப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. இவங்களால மட்டும்தான் இப்படியெல்லாம் நடிக்க முடியும். என்ன சுபி, பொண்ணை கரெக்ட் பண்ணவே இல்லையா? அவங்க அம்மாவை கரெக்ட் பண்ணிடுவா போல. ஆத்தாடி அடிச்சு விட்டானே, முதுகு வேற ரொம்ப வலிக்குதே. அப்புறம் பாபா, தம்பிக்கும் அந்த தம்பி சொன்னார்ல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் சண்டை போல. ம், தம்பிட்ட அந்த பொண்ணு யாருன்னு கேட்டு தம்பி ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வை பாபா.
இப்போ நம்ம போட்ட ஸ்பின் பாலு.
அப்புறம் தம்பி, அந்த பொண்ணுக்கு பைத்தியம் மாதிரி ஏதோ பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அது என்னது?
ஐயோ ஆண்டி, அதை வேற கேட்குறாங்களே, சொன்னா என்ன ஆகுன்னு வேற தெரியலையே. Ego aunty.
ஆ, ego ego. அதான் பாபா, அந்த பொண்ணுக்கு ஈகோ மாதிரி ஏதோ பிடிச்சிருக்கான். அதான் நம்ம ஊர்ல எல்லாம் பைத்தியம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ பிடிச்சிருக்கான். ஆ, நீயும் ஜாக்கிரதையா இருந்துக்க. நாளைக்கு நீ கிளாஸுக்கு வாடா, உனக்கு இருக்கு. ஈகோ தானம்மா, அது எனக்கு பார்த்துக்க தெரியும், நான் பார்த்துக்கிறேன். என்ன தம்பி, இப்போ நல்லா சந்தோஷமா?
ரொம்ப நன்றி ஆண்டி.
நாளைக்கு ஒரு கொலை கன்ஃபார்ம் இருக்குடா.
இப்போ முருகா, இப்போ சீனை மட்டும் பாரு. பவதாரணிமா, இந்த டைரி மில்க் மட்டும் வாங்கிக்கோங்கம்மா.
எனக்கு ஒன்றும் வேணாம், நானும் வாங்க மாட்டேன்.
ஆண்டி இங்க பாருங்க ஆண்டி, எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு தான் சொல்றாங்க, இந்த டைரி மில்க் மட்டும் வாங்க மாட்டேன்றாங்க.
வாங்கிக்கம்மா பவதாரணி.
அதான் சொல்லிட்டாங்களா வாங்குறது.
இந்த அம்மாவால் இவர் ரொம்ப ஆடுறான்.
வாங்கிக்கோ பாவா.
குடு.
அப்பாடா, ஒரு வழியா அவ டைரி மில்க் அவட்டே கொடுத்தாச்சு.
ஆ, இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். நாளைக்கு நீ கிளாஸுக்கு வாடா, உனக்கு இருக்கு. பாய். வாம்மா வீட்டுக்கு. தம்பி போயிட்டு வரேன் தம்பி.
Bye aunty.
விக்னேஷ் கையை குர்றா. மாமியார் சேர்த்து கரெக்ட் பண்ண பாத்தியா, அங்க இருக்குடா.
அதெல்லாம் அப்படித்தான், கண்டுக்காத கண்டுக்காத. என்ன பின்னாடி கோழி மண்டை வருது, வந்தாலே பிரச்சனை தானே.
என்னப்பா சுபின், ரொம்ப சந்தோஷமா இருக்கவள?
ஆமா ஆமா, என்ன கோழி மண்டை, பாவாக்கு இல்ல என் மேல இருக்க கோவம் குறைஞ்சிக்கும்னு நினைக்கிறேன்.
அவளுக்கு உன் மேல கோவம்லாம் ஒன்றும் இல்லை. ஓய், என்ன சொல்ற கோழிமண்டை? அப்புறம் எதுக்கு பவா சுபினை ரேவதிட்ட மாட்டி விட்டா? அது சும்மா உங்களை வெறுப்பேத்துறதுக்கும் அப்புறம் நீ ஃபீல் பண்ணா எப்படி இருக்கன்னு செக் பண்ணுறதுக்கும் தான்.
இது தெரியாம எமோஷனல் சாங்கெல்லாம் போட்டு ஃபீல் வேற பண்ணிட்டோமே.
என்ன பார்க்குற?
ஒன்றும் இல்லை கோழி மண்டை.
அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் பாரு, அவ போன வந்து திரும்பி உன்னை பார்த்துட்டு போவா.
இந்த கோழி மண்டை சொன்னது நடக்குமா?
கோழி மண்டை சொல்றது உண்மையா இருக்குமோ? பாத்துரு பாத்துரு. பாக்கலையே. பாத்துட்டாடா.
டேய் முருகா, இங்கே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
டேய் டேய் டேய், காதல் முத்திருச்சோல. எப்படியோ ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா சந்தோஷம்தான். ஹே சாரு, எல்லாரும் கப்புள் பிளாக்ஸ் போடுறாங்க, நம்ம ரெண்டு பேரும் செருப்பு பிஞ்சிரு நாயே. இப்போ ஆட்டோக்காரர் வந்துடுறாரு, ஆட்டோக்கார்ட்ட சொல்லி விட்டுருவேன். இவ கொஞ்சம் டேஞ்சரான ஆளாவே இருப்பாளோ. போரிக்கி என்ன கரெக்ட் பண்ண ட்ரை பண்றான். இந்த திமிருக்கு மட்டும் அந்த கோழி மண்டைக்கு குறைச்சலே இல்லை. இவளை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு தெரியல. சரி, கரெக்ட் பண்ணுவா. இருடி, ஆட்டோக்காரர் நான் பேசிக்கிறேன்டி.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அதே மாதிரி நாளைக்கு எந்தெந்த மாதிரி வீடியோ வந்தா நல்லா இருக்கும், காமெடி சீன் எந்தெந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும், பவா சுபின் காம்போ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிருக்க மக்களே. அதே மாதிரி டெய்லி 8 மணிக்கெல்லாம் வீடியோ வந்துடும் மக்களே. நீங்க சேனல் இன்பாக்ஸ்குள்ள வந்து பார்க்கலாம். இல்லாட்டி ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்லேயே வந்தாலும் வந்துடும் மக்களே. டெய்லியும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஓகே மக்களே, பாய், நான் எடிட் பண்ணணும்.